சரி, வீடியோ எப்படி போகுது அப்படின்னு யூடியூப் பக்கம் எட்டி பார்த்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸ். ஏன்னா லாஸ்ட்டு நாலஞ்சு நாளாக வீடியோ போட்டுட்ருக்கோம். ஆனால் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது ஜீரோவில் தான் இருந்துகிட்டு இருந்தது. ஆனால் நேற்று ஆயிரம் பேர் பார்த்தது மட்டும் இல்லாமல் நாலு பேர் சப்ஸ்கிரைப் வேறு பண்ணியிருக்கீங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த சந்தோஷத்தோடையே போய் இன்னொரு பக்கம் தர்ஷனா பசிக்குதுன்னு சொன்னால், ஸோ அவளுக்கு சாப்பாடு போட்டு சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தேன். திடீர்னு அங்கேருந்து அனிருத் வந்தான். அப்பா இன்னைக்கு பேடே அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போ தான் எனக்கே ஞாபகம் வந்தது, ஆமாம் இல்லை டோட்டலாக மறந்தாச்சு. சரி பண்ண வேண்டிய வேலையெல்லாம் பண்ணியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவன் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னா, ஸோ ஒரு பக்கம் டிஷ் வாஷரை கிளியர் பண்ணான். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் வீக்லேருந்து இன்னொரு டாஸ்க் வேறு எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரத்தில் ரெண்டு வாட்டி கிச்சன் டவல்லாம் துவைக்க போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை மடித்து வைக்கணும். ஏற்கனவே ஒரு வாட்டி இந்த வாரத்தில் பண்ணிட்டான். ஸோ இன்றைக்கி ரெண்டாவது வாட்டி பண்ண வேண்டிய நாள். ஸோ அதனால் அதையும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்பா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி இந்தாடா உனக்கு டிஷ் வாஷர் பண்ணதுக்கு முந்நூறுரூவா, இன்னொரு பக்கம் கிச்சன் டவல் காய வச்சதுக்கு முந்நூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பணத்தை செட்டில் பண்ணோன்னே அவனுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்த்து சம்பாரிச்சதில் ஒரு பெரிய சந்தோஷம். இன்னொரு பக்கம் நம்ம பையன் ரொம்ப பொறுப்பாக இருக்கேனா அப்படிங்கிறதுல நம்மளுக்கும் ஒரு பெரிய பெருமை தான்.